மோடி ஆட்சிலாம் ஒழிஞ்சா தீரணும். ரெண்டாவது வந்து மோடி ஆட்சிலாம் வந்ததுன்னா இன்னும் கலவரங்க அதிகமாக இருக்கும்.
மோடி வந்து ரோட்டில் நடக்கும் போதெல்லாம் இங்கேருந்து நம்ம ஒரு ஒரு கிலோமீட்டர் நம்மள ஒரு ஐம்பது ரூபா டேக்ஸ் போட்டுருவேன்.
மீண்டும் சர்வாதிகாரி ஆட்சி நடைபெறும் வந்தாங்கன்னா ஈராக் மாதிரி ஆயிரும்னு வச்சிங்களேன் இந்தியா.
இந்த பத்தாண்டு காலத்திலே இந்த மக்கள் பட்டப்பாடு போதும். அவன் இந்த நாட்டை வந்து நாசமாகினது தான் மிச்சம்.
சீனியர் சிட்டிசனை எடுத்துட்டாங்க ட்ரெயினில், எங்களுக்கு உண்டான அந்த இதே போச்சு.
மக்கள் ரொம்ப கஷ்டப்படுது சார். இப்போ பத்து வருஷமாக ஒவ்வொரு விலைவாசியும் எவ்வளோ ஏறி நிற்க தெரியுமா?
மோடி ஆட்சி வந்து ரொம்ப படுமோசம் படுமோசம்.
மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்கறதுக்கு எங்களுக்கு ஒரு உதவியாக தான் இருக்குது.
இந்த கட்சியே எனக்கு சரியாக தெரில. முடிஞ்ச அளவுக்கு எனக்கு ஸ்டாலின் ஐயா கொஞ்சம் ஆதரவு லேடிஸுக்கு.
திருப்தி தான் சார். அதெல்லாம் ஒன்றும் மக்கள் குறை சொல்ல முடியாது, திருப்தி தாங்க.
சில மகளிருக்கெல்லாம் நிறைய திட்டங்கள் செஞ்சுருக்காரு, நல்லா செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
செயல்பாடெல்லாம் நல்லா திருப்தியாக இருக்குங்க, நல்லா தாங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
நல்ல திட்டங்களை நல்லா கொண்டு வந்திருக்காரு. இந்த மூன்று ஆண்டுகளை நிறைய திட்டங்களை அவர் செயல்படுத்தியிருக்காரு. எங்களுக்கு அவர் ஆட்சி ரொம்ப பிடிச்சிருக்கு.
அண்ணா, ஒரு இளநீனா.
தண்ணியா வழிக்காமா?
தண்ணி இருக்கிறதா வெட்டுங்க. தண்ணி இருக்குமா?
இருக்குமா.
கேரண்டியா இருக்குமா?
அட இருக்குமா.
Is Desh கோ யே மேரா கேரண்டி.
அங்க விட்டுருங்க, இங்க கேளுங்க.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
பத்தாண்டு மோடி ஆட்சி பத்தி நான் திருப்தி.
ஐயோ சொல்லவே சொல்லாதீங்க, அதெல்லாம் எப்போ ஒழியணும். மோடி ஆட்சிலாம் ஒழிஞ்சா தீரணும். ரெண்டாவது வந்து மோடி ஆட்சிலாம் வந்ததுன்னா இன்னும் கலவரங்க அதிகமாக இருக்கும். மோடி ஆட்சியில் தான் ஜனங்கள்லாம் இன்றைக்கி அல்லோலப்பட்டுட்டு இருக்கு. கேஸு நானூறுரூவா நானூற்றம்பது ரூபா விற்ற கேஸு இன்றைக்கி என்ன விலை விற்கிது? அதனால் மோடி ஆட்சி வந்து வேஸ்ட்.
மீண்டும் பிரதமர் ஆகிறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை. அவர் ஆட்சிக்கு வந்து எல்லாமே விலை ஏறி தான் இருக்குது. நடுத்தர மக்கள்லாம் ரொம்பவே கஷ்டப்படுறோம். சிலிண்டர் விலை ஏறிடுச்சு, அரிசி விலை ஏறிடுச்சு, மளிகை ஜாமான் விலை ஏறிடுச்சு, எல்லாமே ரொம்ப விலை ஏறி இருக்கு. எல்லாத்துக்குமே கஷ்டமாக தான் இருக்குது. மோடி ஆட்சி திரும்ப வேண்டான்னு நினைக்கிறோம்.
மோடி வந்து ரோட்டில் நடக்கும் போதெல்லாம் இங்கேருந்து நம்ம ஒரு ஒரு கிலோமீட்டர் நம்மள ஒரு ஐம்பது ரூபா டேக்ஸ் போட்டுருவேன். மோடிக்கு ஓட்டு போடுங்க, நாட்டை கூறு போட்டு விற்றுருவான். நம்மளை பிச்சைக்காரனா அடுத்த நாட்டுக்கு போய் பிச்சை எடுக்க விடுவேன். அதுலேயும் ஜிஎஸ்டி போட்டு வாங்கிடுவாங்க.
மதக்கலவரங்கள் உருவாகுது, பாலியல் தொல்லை அதிகமாகும். மீண்டும் சர்வாதிகாரி ஆட்சி நடைபெறும் வந்தாங்கன்னா ஈராக் மாதிரி ஆயிரும்னு வச்சிங்களேன் இந்தியா.
மணிப்பூர் இஷ்யூ கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்குமே இப்போ நிறைய, அதாவது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அவரை பொறுத்த முடியும்.
மோடி ஆட்சி சரி இருக்காது. அதனால் வந்து இப்போ இனிமேலும் வந்து மேலே காங்கிரஸ் வந்தால் தான் நல்லாயிருக்கும்.
பிஜேபிக்கு வாய்ஸ் இருக்குது. ஏன்னா அவர் மோடி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே குறிப்பாக விவசாயிங்களுக்கு ஐநூறு ஐநூறுரூவா பணம் தராங்க, வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபா.
இந்த பத்தாண்டு காலத்திலே இந்த மக்கள் பட்டப்பாடு போதும். அவன் இந்த நாட்டை வந்து நாசமாகினது தான் மிச்சம். அதாவது மன்னர் ஆட்சி மாதிரி நடத்திட்டாங்க, சர்வாதிகார ஆட்சி. இது வந்து மக்கள் ஆட்சியே கிடையாது.
இப்போ பத்து வருஷம் ஆண்டிருக்காங்க, அவங்க என்ன செஞ்சுருக்காங்க? மக்களை என்னென்ன துன்பம் கொடுக்குமோ அவ்வளவும் கொடுத்துருக்காங்க. எல்லாமே தனியார் மயமாக்கிட்டாங்க. அப்புறம் எப்படிங்க சார் வந்து நாட்டுக்கு நல்லது கிடைக்கும்?
அதானி அம்பானிக்கு தான் பண்ணியிருக்காரு, அடித்தட்டு மக்களுக்கெல்லாம் ஒன்றுமே பண்ணல.
நாங்கள் தொழில் தான் செய்கிறாங்க, ரொம்பவே நலிவடைஞ்சிருக்குது. பாதிக்கு பாதி கூட இல்லை இப்போல்லாம்.
அது இந்த பண மதிப்பிழப்புன்னு செஞ்சு இது பண்ணார்ல, அதிலெல்லாம் மறக்கவே மாட்டாங்க.
தீனி சீட்டுன்னு எடுத்துட்டாங்க ட்ரெயினில், எங்களுக்கு உண்டான அந்த இதே போச்சு. அப்புறம் எப்படி நாங்கள் ஓட்டு போட முடியும்?
எல்லா வரியும் ஏறிடுச்சு. ஆயிரம் ரூபா தலை மாற்று, ஐநூறுரூவா தலை மாற்றுன்னு இப்போ எல்லாம் எப்படி நிற்கிறாங்க? பணக்காரங்க அப்புறமே நல்லா இது ஆட்சியில் வந்துட்டு நல்லா இது பண்ணிக்கிறதாங்க. மக்கள் ரொம்ப கஷ்டப்படுது சார். இப்போ பத்து வருஷமாக ஒவ்வொரு விலைவாசியும் எவ்வளோ ஏறி நிற்கிது தெரியுமா?
இல்லை, பிஜேபி நல்லா தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க குறை சொல்கிறதுக்குலாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா நல்லா பண்ணுறாங்க. ஏன்னா மேற் மேற்கொண்டு என்னென்னா விவசாயிகளுக்கு கொஞ்சம் நலத்திட்டங்கள் நல்லா பண்ணால் பரவாயில்ல.
இப்போ அடித்தட்ட மக்களுக்கெல்லாம் நம்ம சிலிண்டர் வாங்குறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. கேஸ்க்கு அவங்களால ரொம்ப தட்டுமானப்படுது. ஆயிரத்தி ஐநூறுரூபா வந்துடுது. அவங்க என்ன பண்ணுவாங்க? இதனால கண்டிப்பாக அவங்க ரொம்ப எதிர்ப்பாங்க.
ஃபிஃப்டி பர்சன்ட் திருப்தி தான் சார், ஃபிஃப்டி பர்சன்ட் இல்லை சார்.
வேலை வாய்ப்பு இது எல்லாமே எதுவுமே கிடைக்கல. இல்லை, இன்றைக்கி விலைவாசி இது எல்லாமே மோடியுடைய அரசாங்கத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திருச்சுங்க. பெட்ரோல் விலை, கேஸ் விலை, இது எல்லாத்தையுமே போ அதாவது பணக்காரங்களுக்கு, கார்பரேட்டுக்காரங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுறார்
மோடி. வந்து அவர் வந்து எதுவுமே வந்து அவர் கொண்டு வந்த இதே கிடையாது. அனைத்துமே செஞ்சது பூரா காங்கிரஸ் தான் கொண்டு வந்தது. அதை வந்து இன்றைக்கி வந்து மோடி செயல்படுத்துறதுனால மோடி மோடின்னு சொல்கிறாங்க.
அரிசியிலேருந்து பருப்பு எல்லா விலையும் அத்தியாவசிய அத்தியாவசிய பொருள் அனைத்தும் விலை உயர்வு தான். அதனால் நீங்கள் இந்த தடவை ஆட்சி மாற்றம் தேவைப்படும்.
மோடி ஆட்சி வந்து திருப்தியே இல்லைங்க. ரெண்டாவது வந்து மக்கள் கையில் காசு இல்லை, ரொம்ப வறட்சியாக தான் காணப்படுது. ரெண்டாவது வந்து மக்கள் வந்து சாப்பாடு கூட கஷ்டப்படுறாங்க.
அவர் வந்து மக்களுக்கு வரி வரின்னு எல்லாமே வரியை போட்டு கொன்னுட்டு இருக்காரு. அதனால் மீண்டும் வந்தால் மக்களால் தலை தூக்க முடியாது.
சாமானியனோட வருமானத்தை விட விலைவாசிங்கிறது மிக அதிக அளவில் இருக்குது. பெட்ரோல் டீசல் விலைலாம் எங்கேயோ போய் நிற்கிது. இப்போ மோடி ஸ்கீமில் சிலிண்டர் கொடுக்குறாங்கன்னாங்க, மானியம் கொடுக்குறேன்னாங்க. மானியம் பெருசாக வருதா அப்படின்னா அக்கௌண்ட்டை பார்த்தா எங்கே வருது?
எங்களை பொறுத்த வரைக்கும் அதிருப்தியாக தான் இருந்துச்சு. ஒன்றும் செயல்பாடு அதிகமாக இல்லை. இந்த சிஎன்ஏ சட்டம்லாம் இப்போ வந்து அமல்படுத்தினது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஜிஎஸ்டி, கேஸு எல்லாமே சொல்கிறேன், எதுவுமே இறங்குன பாதியே இல்லை, எல்லாம் ஏறின முகமாக தான் இருக்குது.
வேஸ்ட்டுங்க. முஸ்லீம்கள்ட்ட அதை கேட்கலாமா நீங்கள்? என்னென்ன பாடுபடுறாங்க முஸ்லீம் பார்த்தீங்கல்ல. அவர் ஆட்சியை பற்றி நாங்கள் சொல்ல எல் என்ன எல்லாத்துக்கும் தெரியும். அது எப்படி அப்படி ஆட்சி என்ன விலைவாசிக்குது. வீட்டில் இருக்க மனைவி தான் தெரியும். அந்த கேஸ் வந்துருச்சுன்னா அந்த காசு பிரட்டி எப்படி கொடுக்குறதுன்னு. அது போய் ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரத்தி முந்நூறுவா தடு தடுமாறுவா. இப்போ தான் குறைஞ்சி இப்போ தொள்ளாயிரம் எட்நூறுவா சில்லறை வந்திருக்கு. தடுமாறி முன்னாடி மூணு ரூபா முந்நூறுரூவா தான், பக்கத்து வீட்டில் கூட வாங்கி கொடுத்துடலாம்.
மோடி ஆட்சி வந்து ரொம்ப படுமோசம், படுமோசம்.
மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்கறதுக்கு எங்களுக்கு ஒரு உதவியாக தான் இருக்குது.
எல்லாமே நல்லா செஞ்சுருக்காங்க. இது குறை சொல்கிற அளவுக்கு இல்லை, இன்னுமே நல்லா செய்வாங்க.
எனக்கு வச்சதே எனக்கு சரியாக தெரில. முடிஞ்ச அளவுக்கு எனக்கு ஸ்டாலின் ஐயா கொஞ்சம் ஆதரவு லேடிஸுக்கு, அதனால நான் கொஞ்சம் செய்வேன்.
பெண்களை ரொம்ப ஆர்வமாக அவர் மேலே வாக்களிக்க உறுதியாக இருக்காங்க. நிச்சயமாக ஜெயிப்பாருங்க.
சார், மூன்று ஆண்டுகளில் திமுக ஆட்சி வந்து மக்கள் நலத்திட்ட உதவிகள், ரெண்டாவது வந்து மாதம் வந்து ஆயிரம் ரூபாய், ரெண்டாவது ம இல்லந்தேடி மருத்துவமனை மருத்துவம், இல்லந்தேடி கல்வி, நல்லா நலத்திட்ட உதவிகள் நிறையா செஞ்சு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. செஞ்சு இன்னமும் செய்ய போகிறாரு.
கண்டிப்பாக நிறைய செஞ்சுருக்காரு. ம மகளிருக்குன்னு அதிகமாக செஞ்சுருக்காரு. இல்லம் தேடி கல்வி, இல்லம் தேடி மருத்துவம், அந்த வயசானவங்களால் ஹாஸ்பிட்டல் போக முடியாது, இல்லம் தேடி வராங்க, இல்லம் தேடி கல்வி, ஆயிரம் ரூபாய் பணம், அதனால் நிறையா மக்கள் பயனடைஞ்சிருக்காங்க. மகளிரே நிறைய அடைஞ்சிருக்காங்க. அதில் வந்து நல்ல திட்டங்களை நல்லா கொண்டு வந்திருக்காரு. இந்த மூன்று ஆண்டுகளில் நிறைய திட்டங்களை அவர் செயல்படுத்தியிருக்காரு. எங்களுக்கு அவர் ஆட்சி ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்த ஆட்சியை குறை சொல்கிறதுக்கே வேலையே இல்லைங்க. மக்களுக்கான சிறப்பான ஆட்சி. மக்களை வந்து ஒரு ஒரு இதையும் அறிஞ்சு மக்களுக்கு என்ன தேவைப்படும், இப்படி ஒரு முதலமைச்சரை இந்த நாடு இனிமேல் பார்க்குமாங்கிறது பார்க்குமாங்கிறது சொல்ல முடியாது. மக்களுக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் உழைக்கக்கூடிய ஒரே முதலமைச்சர் ஸ்டாலின் தான். மூன்றாண்டு காலமும் சிறப்பான ஆட்சி தான்.
இப்போ அரசு ஊழியர்கள் சரிங்க, பொதுமக்களும் சரி, ஸ்டாலின் வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறதா நல்லதுன்னு விரும்புகிறாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து ஸ்டண்ட் அடிக்கிறதுக்கு அதான் கரெக்டாக இருந்துச்சு. எவனோ ஒரு அரசு ஊழியரோட போராட்டம் பண்ணால் இவர் நேராக போய் ஜூஸ் கொடுப்பாரு, உங்கள் கோரிக்கையை நான் நிறைவேற்றுறேன், திமுக ஆட்சி வந்தால் நான் நிறைவேற்றுறேன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் வந்து ஃபோட்டோ எடுத்தாரு, பேட்டி கொடுத்தாரு. ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆச்சு, என்னத்தை செஞ்சாரு?
ஆ நல்லா திருப்தியாக திமுகவுடைய செயல்பாடு கலைஞரை விட இவர் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணுறாரு. நல்ல பொறுமைசாலி, ரொம்ப அழகாக ஒவ்வொரு விஷயங்களையும் நல்லா நேர்த்தியாக பண்ணுறாரு. இப்போ பெண்களுக்கு ஆயிரம் ரூபா நான் கொடுக்குறேன், இது வந்து உங்களுக்கு கிடைக்காம இருக்கிறவங்கன்னா அந்த கூட்டத்தில் ஒருத்தங்க ரெண்டு பேர் கிடைக்கல அப்படின்னா இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளார உங்களுக்கு யார் யார் சில இடர்பாடுகள் இருக்குது, அதை நான் களைந்து அதெல்லாம் நிவர்த்தி பண்ணி நான் இன்னும் ஒரு ரெண்டு மாதமாக மூணு மாதமாக அதுக்குள்ளார நான் கொடுத்துருவேன் அப்படின்னு ஒரு போல்டாக பேசக்கூடிய அளவுக்கு ஒரு அரசியல்வாதி இந்த தலைமுறையில் இப்போ தான் நான் பார்க்குறேன். அதனால் ரொம்ப சூப்பராக பண்ணுறாங்க.
இந்த மூணு ஆண்டு காலத்தில் மக்கள்லாம் ரொம்ப சிரமம், அராஜகம் எல்லாமே ரொம்ப மோசம்.
நிறைய பலன் அடைஞ்சிருக்காங்க. பஸ்ஸுக்கு இப்போ ஃப்ரீயாக போயிருக்காங்க. ஆயிரரூபா பணம் தராங்க. அந்த ஆயிரரூபா வந்துச்சுன்னா மக்களுக்கு நிறைய உதவியாகுது. அதனால அந்த ஆயிரரூபானால அடித்தட்ட மக்களுக்கு பயங்கர உதவியாகுது. லேடிஸ்லாம் தன்னை தானே த தனியாக போகிற அளவுக்கு துணிச்சலாக இந்த வாட்டி ஆட்சி அமைஞ்சதுலேருந்து எல்லாருமே பயனாளிகள் பயன்பட்டு இருக்காங்க.
இந்த தமிழ்நாட்டுக்கு என்னென்ன செய்யணும், மக்கள் என்னென்ன அவங்கவுங்க பயனடையணும் அத்தனையும் செஞ்சிட்ருக்கார்.
ஓரளவு திருப்தி தான் சார். அதெல்லாம் ஒன்றும் மக்கள் குறை சொல்ல முடியாது, திருப்தி தாங்க.
சில மகளிருக்கெல்லாம் நிறைய திட்டங்கள் செஞ்சுருக்காரு, நல்லா செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னும் இருக்க காலகட்டத்தில் நல்லபடியாக நடத்துவாங்க.
செயல்பாடெல்லாம் நல்லா திருப்தியாக இருக்குங்க. நல்லா தாங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
எந்த குறையும் இல்லைங்க. ஆனால் எதிர்கட்சிக்காரங்க சொல்லுவாங்க, அதை செய்யலை இதை செய்யலைன்னு. எல்லா திட்டமும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
பெண்களுக்கு ஒரு இந்த மாதந்தோறும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபா கொடுத்த உதவித்தொகையும், பெண்களுக்கு பஸ் இலவசமாக பஸ்ஸில் போகிறதும், முதியோர் தொகையை நிறுத்தாமல் ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி இரநூறுவா ஆக்குனதும், இப்படி தொடர்ந்து மக்கள் நலன் காத்த செ விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருக்கனால திமுக மிகப்பெரிய வெற்றி அடைய போகுது. அதில் ஒரு எந்தவித சந்தேகமும் இல்லை.
इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.